ஒரு ஊர்ல ஒரு குட்டி கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு
அது ஒரு அடர்ந்த காடு. அங்கு பெரிய சிங்கம் ஒன்று தனது குகையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அப்போது துருதுருப்பான ஒரு சிறிய எலி அதன் மீது ஏறி விளையாடி சிங்கத்தின் தூக்கத்தை கலைத்தது. கோபமடைந்த சிங்கம் எலியை பிடித்து, "நான் உன்னை இப்போதே சாப்பிடப் போகிறேன்" என்று கர்ஜித்தது. எலி நடுங்கிக் கொண்டு, "வனராஜா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு நிச்சயம் உதவுவேன்" என்று கெஞ்சியது. சிங்கமோ எலியை பார்த்து சிரித்தது. "ஒரு சிறு எலியால் எனக்கு எப்படி உதவ முடியும்?" என்று கேட்டாலும் கருணை உள்ளத்துடன் அதை விடுவித்தது. சில நாட்கள் கழித்து சிங்கம் வேடர்கள் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டு வெளியேற முடியாமல் பெரும் சத்தத்துடன் கர்ஜித்தது. இதைக் கேட்ட எலி உடனே ஓடி வந்து தனது கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை வேகமாக அறுத்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் வெட்கத்துடன் எலிக்கு நன்றி கூறியது. "நான் உன்னை சிறியவன் என்று ஏளனம் செய்தேன். ஆனால் இன்று நீ எனக்கு பெரிய உதவி செய்திருக்கிறாய்" என்று பாராட்டியது. அன்று முதல் சிறிய உருவம் இருந்தாலும் உதவும் குணம் கொண்ட எலியும் பலம் வாய்ந்த சிங்கமும் நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்தன. யாருடைய உதவியையும் எந்த ஒரு சிறிய உயிரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதே இந்த கதையின் நீதி.